ஒரு செத்த விட்டு பேனர் ஒன்று கட்டி கிடந்தது. இப்போ இங்கால வந்து சுடலை ஏதோ இருக்குது. நான் அதை வந்து இவளுக்கு சொல்லலை. இந்த லைட்டு ஃபேன் எல்லாமே வந்து நின்றுட்டு சோலார் சார்ஜர் சதி செய்துட்டு இருக்கிறார்.
ஏன்னா
இவரை பார்த்தா தெரியும், இவர் வந்து பழைய காய் தான்.
இவரா இந்த வேன் எடுத்து கொடுத்தவர்.
பாருங்க கலராக பாருங்க வா. நாளைக்கு காட்டு பெருசாக வேணும் என்ன நீங்கள்
ஆனா சட்டியை கொஞ்சம் அடுத்த முறை பெருசா பண்ணுவாங்க. சூப்பரா இருக்கு ப்ரோ.
எலும்புலாம் சூப்பராக இருக்கு.
எலும்புல இருக்கு, இறைச்சி நல்லா தான் இருக்கு.
நெருப்பு கொளுத்திருக்கு. என்னடா வந்து பிராணிகள் கரடி யானைகள் ஏதாவது வந்தாலும் இதில் இரவு சாலம் சமைச்ச கறி கிடந்தது சும்மா வேறு லெவலாக இருக்குது. பானும் கிடந்தது தொட்டடிக்க அந்த மாதிரி இருக்கும். இருந்தாலும் இந்த ராசாத்தியை விடிய பார்க்க அது ஒரு தனி அழகு தானே. இல்லை கலராகும்
பிரேக்கப்பு எனக்கு பிரேக்கப்பு.
நல்ல சந்தோஷமாக இருக்கிறானு.
ஆனா ஹாப்பியா இருக்கிறேன்.
ரைட், இதில் வந்து அண்ணாட்டா காய்ச்சல் கேட்டிருப்பீங்களா? அண்ணா வந்து வணக்கம் எல்லாருக்கும், அடுத்த காணொலியில் சந்திக்கிறோம். இன்றைக்கு எங்களுடைய பயணத்தில் ஒன்பதாம் நாள் இரவு நாங்கள் வவுனியாவில் ஒரு அடர்ந்த காட்டு பகுதிக்குள்ள நிற்கிறோம். இப்படி ஒரு பகுதிக்குள்ள நிற்போம்ன்று நினைக்கவே இல்லை. இன்றைக்கு தான் நிற்கக்கூடிய சந்தர்ப்பம் ஒன்று கிடைச்சிருக்கு. சுற்றி அந்த சத்தங்களை கேளுங்க, ஒரு சத்தமுமே இல்லை. அதோட வந்து இங்கே வந்து யானை பயம்னு சொன்னவன் நாங்கள் இருந்தாலுமே வந்து எங்களோட நண்பர்கள் வந்து இன்றைக்கு கணக்கு பேர் வந்திருக்கிறபடியாக வந்து இந்த இடத்துல வந்திருக்கிறோம். இங்கே தான் இரவுக்கு நாங்கள் ஒரு சமையல் ஒன்றை போட்டு அப்படியோ தங்கிட்டு நாளைக்கு விடிய இந்த இடத்துலேருந்து போக போகிறோம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா கீழே ஒரு பாலம் ஒன்று இருக்குது, அதில் தண்ணி ஓடுது. அப்படி ஒரு இயற்கை ஒரு இது இருக்கிற பகுதி. விடிய எழும்பி காட்டுறேன், இது இந்த அழகு என்ன மாதிரி இருக்கும்னு தெரியும். இப்போ நீங்கள் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. இங்கால வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மரங்கள் இருக்குது. இங்கால என்னென்னு சொல்கிறது, இரவு இந்த காட்டு விலங்குகள்ன்ற பயம் ஒரு பயமாக தான் இருக்குது. பாப்போம் என்னென்றாலும் வந்து சமாளித்து போகத்தானே வேணும். இங்கால பார்த்தீங்கன்னா இங்கால ஃபுல்லாகவே காடு தான். பாம்பு, பூச்சி, மற்றது யானைகள்ன்ற பயம், மற்றது பெரிய பெரிய விலங்குகள்ன்ற பயமும் இருக்குது. இருந்தாலும் நண்பர்கள் இருக்கணும்ன்ற ஒரே ஒரு நம்பிக்கையில் இந்த இடத்துல இறங்கி இருக்கிறோம். பாப்போம் இதை என்ன நடக்குண்டு. அதோட வந்து
இல்ல அலசின கடிச்சது கேட்டது. உங்களை வேன் வந்து காட்டணும், அப்பதான் வரீங்க.
ஒரு வித்தியாசமான சத்தம் ஒன்று கேட்குது, பயமாக இருக்குது.
ஜெலஸ் நேற்று வரீங்க.
நாங்கள் பாப்போம் இன்றைக்கு இருந்து இந்த இடத்துல சமாளிக்க போகிறோம். முதலாவதாக இங்கே சமைக்கிறதுக்கு புது ஒரு ஆள் வந்திருக்கிறார். இவரை பார்த்தா தெரியும், இவர் வந்து பழைய காய் தான்.
இவரா இந்த வேன் எடுத்து கொடுத்தவர்.
இந்த இந்த ரச்சி என்ன மாதிரி இருக்குன்னு பாருங்க. இது என்ன ரச்சின்னு கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. ஒரு ரச்சியும் இல்லை, மாட்டு ரச்சி தான் சமைக்க போகிறோம் இரவுக்கு. காட்டு மாட்டு ரச்சி ஒரு வீடியோலையும் அப்படி தான் சொல்லுவோம். வேண்டாம், இன்றைக்கு டிஃப்ரெண்டான சமையல். ஒவ்வொரு ரெண்டு கணக்கு வேண்டியிருக்கிறோம். இந்த இஞ்சாலை இவ்வளவும் வேண்டியிருக்கிறோம், இவ்வளவும் வேண்டியிருக்கிறோம். பண்ணபடியாக வந்து முதலாவது இவருக்கு, அடுத்தது அவருக்கு.
அவரு பழைய ஆளுக்கு, இது புது ஆளுக்கு.
இல்லை சில வேளை இதை மட்டும் காய்ச்சிட்டு இந்த காணுமெண்டா வந்து மிச்சத்தை நாளைக்கு வச்சு நாங்கள் சமைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன மாதிரி அனுபவம்?
காட்டுக்குள்ளே இரவு யானை வருமா?
காட்டுக்குள்ள மேபி வரலாம்.
வரலாம். வருவாடா, வராது.
ஆனா வரும் வராது.
என்னங்கடா பயப்படுத்துறீங்க?
இல்ல இப்ப வயல் செய்யறபடியா சில வேலை யானை வடி வச்சிருப்பாங்க, வராது.
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே ஒரு அடர்ந்த காட்டு பகுதிக்கெல்லாம் ராசாத்தியம் வந்து நிப்பாட்டி இருக்கிறோம். அதோட வந்து இப்போ நான் பிறக்க வந்து அதில் பார்த்தனா வந்து ஒரு செத்த விட்டு பேனர் ஒன்று கட்டி கிடந்தது. இப்போ இங்கால வந்து சுடலை ஏதோ இருக்குது. நான் அதை வந்து இவளுக்கு சொல்லலை. இரவு ஏதாவது அசுமாத்தங்கள் இருந்தால் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ளணும். மெல்லமாக கேட்கணும், அவளுக்கு கேட்கக்கூடாது. நான் விடிய அந்த பேனரை காட்டுறேன். இதுலேருந்து ஒரு நூறு மீட்டரும் இல்லை, பக்கத்தில் சுடலை ஒன்று இருக்குது. ஃபுல்லாக ஃபுல்லாக காடு தான், ஃபுல்லாக காடு தான். இன்றைக்கு ஃபுல்லாகவே இதில் நாங்கள் தங்க போகிறோம். தங்கிட்டு இன்றைய அனுபவங்களை காட்ட போகிறோம். என்னடா டே ஒன்றுமே தெரியல, எல்லாம் கும் இருட்டா கிடக்க. சரி பாப்போம், சமாளித்து நிற்போம்.
அம்மா இப்போ சொல்கிறேன், ஆறடா ஏற்றி கொண்டு போனீங்க.
காணு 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 உலகத்துல போடுங்க.
என்ன சம்பவம்னா வந்து எங்களை சமைக்க எனக்கு அங்கால சத்தம் கேட்குது. எங்களுக்கு சார்ஜ் இல்லை.
உண்மையா என்ன தெரியும் சோழ இந்தியா? ஆ
இன்வெர்டர் நிப்பாட்டுங்க ப்ரோ. பார்த்தீங்கன்னா கறியை தூள் போட்டு பிரட்டி வச்சிருக்கு. இவரான் செஃப். செஃப் ஆ வவுனியாவில் செஃப்.
மாஸ்டர் செஃப் இப்போ
நீங்கள் இந்த டிஷர்ட் போட்டுருக்கீங்க, இப்படி டிஷர்ட் போடக்கூடாது.
இல்லை, நான் பின்னேரம் வந்து விளையாடி கொண்டு வந்தேன்னா அப்போ அப்படியே நீங்கள் என்ன ஏற்றிட்டு வந்தீங்க, அதனால அப்படியே இல்லை, இந்த விளையாட்டுக்குரிய டிஷர்ட் தானே போட்டுக்கோ.
இது இது ஓசியில் இருந்த அந்த டிஷர்ட்டோ? ம் இதில் வேறுங்க வதக்கல்ஸ் நடக்குது. இன்றைக்கு கணக்கு பேர் நிற்கிறேன். மூன்று ஆள் இவர் வந்து போயிடுவார், இப்போ கோல் வரும்.
ஒவ்வொரு முகத்துலையும் பரபரப்பான பழங்கள்
ரெண்டு ஆள், ஒரு அஞ்சு ஆறு பேர் நிற்கிறபடியாக பயம் இல்லை.
அதை விட இன்னொரு இன்னொரு பயம் ஒன்று இருக்கு. இந்த காட்டுக்குள்ள கரடி வரும் என்ற ஒரு பயம் ஒன்று இருக்கு. அதுக்கு நாங்கள் வந்து ஃபயர் கேம்ப் ஒன்று போட்டுருக்கோம்.
இப்போ சொன்னாங்க கரடி வருமோ, கரடி வந்து கண்ணை அப்படியே பிடுங்கி ரெண்டு போலையும் வாட்டி ஆட்டி விளையாடும்.
அதை சொன்னது வேற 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 சொன்ன வேற.
உண்மையா அந்த வேட்டை போறாக்கள் தான் எனக்கு இந்த கதை சொன்னது.
அதில் கரடி வந்து கண்ணை மட்டும் பண்ணுங்கிறேன். இப்படி இந்த இடம் இந்த இடம் எல்லாம் பிச்சை எல்லாம் பார்த்துருக்கேன்.
ம்
ஆ கரடி புலியும் அப்படிதான் செய்யும்.
அண்ணா, நான் எனக்கு ஒரு ஒரு
இன்றைக்கு கரடி கடிச்சு தானே எல்லாம் சாவணும்டா விதி
சொன்னா நான் கரடி
வேட்டைக்காரன் இல்லை,
ஒன்று சாவு.
கரடி கடிச்சாலும் நேராக பார்த்துருக்கேன்.
வேட்டை வேட்டைக்காரன் என்ன சொன்ன ஒரு கதை என்ன என்ன பிரச்சனைண்டா, இப்போ
இதெல்லாம் இதெல்லாம் பிஞ்சு இருக்கு.
இப்போ நாங்கள் விறகுகள் தேடி எடுக்கிறோம்.
நான் சொன்னேன்
என்னென்னா வந்து இரவிரவாக வந்து நெருப்பெரிக்கணும், இல்லாட்டி வந்து விலங்குகள் பக்கத்தில் வரும், கரடிகள் யானைகள் வந்து எங்களை தாக்குமன்றபடியாக வந்து காட்டுக்களை நாங்கள் வந்து கட்டதை போய் கொண்டிருக்கிறோம்.
நாகங்கள்
ஐயோ லைட்டாக பயமாக தான் இருக்கு. முதல் முறையாக இப்படி பெரிய அடர்ந்த காட்டுக்குள்ள.
இரவுல வந்து நான் அதையெல்லாம் இது தேடிக்கணும்.
இது என்ன விறகுடா?
இது வந்தேன்னா வீர
வீர வீர வீர
வீர விறகா பார்த்தியா?
ஓ நண்டு இருக்கு,
இதெல்லாம் காட்டுக்குள்ள நோமலாக கிடக்கு.
எல்லாம் ஸ்ட்ராங்.
ஓமாடா.
ம் இந்த பழம் மட்டும் சாப்பிட்டோம்.
ஓ வீரப்பழம்.
அந்த
அந்த பழம் மட்டும் சாப்பிடுவாங்க.
அங்காள அங்காள இருக்கிற லைட் அடிங்க, அங்காள லைட் அடிங்க. எவ்வளோ உயருது. அங்காள போங்க.
வெறும் காடு.
வருங்காட யானை வரும், சில கரடி வரும்.
முதலாவது யானையில் வரும் என்ன?
ஆனால் இரவையில கொஞ்சம் பாம்புகள் அபாயமும் இருக்கு. புடையன் வரலாம்,
பாம்பு
காப்பாத்து,
சாரை வரலாம்.
என்னை விட்டுட்டு போகாதீங்க, பயமா இருக்கிறேங்க.
டக்குனு வாங்க, டக்குனு வாங்க. விரதம் எடுக்க சொன்னா கொச்சியில கொண்டு போடுறது இல்லை.
பாருங்க கலரா பாருங்க. வா நாளைக்கு காட்டு பெருசா வேணும் என்ன?
ஆனா சட்டியை கொஞ்சம் அடுத்த முறை பெருசா கொண்டு வாங்க. ஆமா
நீங்கள் இவ்வளவு பெரிய குடும்பம் பெருமன்னு எனக்கு தெரியல.
இல்ல எப்ப வேணாலும் குடும்பங்கள் பெருசாகலாம் தானே.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம். அடுத்த முறை பெரிய சட்டி ஒன்று வேண்டணும். நான்
அடுத்த முறை இன்னும் பெருசாகும் குடும்பமே.
அதே மாதிரி இன்னும் ஒரு பங்கு இருக்கு, ரெண்டா தான் காய்ச்சிடும்.
கஜன்னாக்கு இப்போ எடுக்கணும் போல இருக்க வீடியோ.
இதில் வந்து பான் பண்ணினாங்க. பான் கறி
எலும்பு சூப்பரா இருக்கு ப்ரோ.
எலும்புலாம் சூப்பராக இருக்கு.
எலும்புல இருக்கு, இறைச்சி நல்லா தான் இருக்கு.
ம் நல்லா இருக்கு. பானோடைய சாப்பிட நல்லா இருக்கு. ஜெசி ப்ரோ என்ன மாதிரி இருக்கு? பரல பேர் தரம்
சம்பவம் தரம். ஆனா ரஜ்ஜியில கலப்படம்.
கலப்படம் என்ன?
ஆனா வேண்டி கொடுத்த யாரும் சொல்ல மாட்டேன்.
யாரையும் நம்பாதீங்க, இப்படியான ரஜ்ஜி வேண்டீங்க.
நெருப்பு கொளுத்திருக்கு. என்னடா வந்து பிராணிகள் கரடி யானைகள் ஏதாவது வந்தாலும் நெருப்பை கண்டு பயந்துரும் மண்டபடியாக விடிய விடிய நெருப்பு ஒரு பக்கியம் இருக்கும். விடிய விடிய நெருப்பு எரிஞ்சிருக்கு. நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி எந்த பிரச்சனையும் வரையில. அனுபவத்தை சொல்லுங்கள் காட்டுகள்.
ஐயோ நுழம்பான நுழம்பு, கடும் நுழம்பா கிடக்கு.
ம் கடன் நுழம்பு, ஐயோ அது என்ன வகையான நுழம்புன்றது தெரியலையேப்பா.
தெரியல, அது மிருகத்துக்கு கிடைக்கிற நுழம்பா இல்லை மனிதனுக்கு கிடைக்கிற நுழம்பான்னு தெரியாம கிடக்கு.
அதுதான் ம் நுழம்பு. அதோட எங்களுக்கு இந்த லைட்டு ஃபேன் எல்லாமே வந்து நின்றுட்டு சோலார் சார்ஜர் சதி செய்துட்டு ஏதாவது தீர்வு எடுக்கணும்.
ஏண்டா செஞ்சிட்டாங்க.
இதுக்கு வந்து நாங்கள் லொரி பெட்டி தான் போட்டிருக்கிறோம். ஆனால் லித்தியம் பெட்டி போட வேண்டி இருக்குது.
லிதியம் மாதிரி தான் நல்லா
அங்கே அது வவுனியால் எடுக்கக்கூடிய மாதிரி யாராவது இருந்தால் தொடர்பு கொள்ளுங்க.
இருக்கு. லிதியம் மெட்டி வவுனியால.
நுழம்பு கடி என்னென்னு சொல்கிற பழமையாக வீட்டில் கடிக்கிற நுழம்போட இந்த நுழம்பு வந்து சரியாக கொதிச்சு விடியலை. என்ன முடிஞ்ச பிறகு இந்த அடர்ந்த காட்டு பகுதி நல்லாவே தெரியும். விடிய நாங்கள் நின்ற இடத்த சுற்றி பாருங்க, ஆக்களை பாருங்க வந்துட்டோம். விடியே வந்து உங்களுக்கு இரவு தெரிஞ்சிருக்காது நாங்கள் வந்த பாதைகள். இதால் தான் வந்து நாங்கள் பாருங்க அவ்வளோ அடர்ந்த காடு உள்ள தமிழ் மா ஆக்கள்லாம். இப்போ நாங்கள் கல்மடு குளத்தை நோக்கி வந்து போய்கொண்டிருக்கிறோம். அங்கே தான் வந்து குளிக்க போகிறோம்.
நாங்கள்லாம் இந்த வவுனியாவுக்கு அங்கால குளிக்க போய்க்க வந்து சிங்கள பகுதின்ற உணர்வு வந்தது. ஆனால் இங்கால பகுதிக்கு வரைக்கும் வந்து எங்களுக்கு என்ன சொல்கிறோம், முல்லைத்தீவு கிளிநொச்சி அங்கே நிற்கிற மாதிரியே தான் எங்களுக்கு உணர்வாக இருக்குது. இது வந்து முழுக்க முழுக்க தமிழ் மக்கள் இருக்கிற பகுதி. அதோட இதில் வந்து பெரிய பெரிய கேம்புகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஈச்சமடுன்னு சொல்லப்படுற இது வந்து இங்கே தான் இருக்குது. எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். நாங்கள் போகிற இடத்துங்களில் உங்களுக்குமே வந்து காட்டி கொண்டு போகிறோம். இப்போ வந்து அப்படியோ கல்முனை குளம் நோக்கி போய் கொண்டிருக்கிறோம்.
கல்மடு
கல்மடு, ரைட், கல்மடு குளம். இப்போ நாங்கள் அப்படியோ கல்மடு குளம் நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். நாங்கள் கல்மடு குளத்துக்கு வந்துட்டோம். கல்மடு டேங்க் பாருங்க. அதில் நம்ம வந்து அந்த படகுல வந்து மீன் பிடிச்சோன்னு நிற்கணும். இந்த வாய்க்கால்லாம் குளிக்க போகிறோம். இந்த குளத்துக்குள்ள இறங்கினா வந்து சரி ஆள் சரி. இந்த வாய்க்கால் தண்ணி திறந்து விட்டுருக்கு. அப்படியோ இதில் வந்து குளிக்க போகிறோம். இதுக்கு இஞ்சாலேயே வந்து தாமரை குளம் இருக்கு பாருங்க. நாளும் இந்த ராசாத்தியை விடிய பார்க்க அது ஒரு தனி அழகு தானே, இல்லை கலராகும். இதில் இரவு சாலம் சமைச்ச கறி கிடந்தது சும்மா வேறு லெவலாக இருக்குது. பானம் கிடந்தது தொட்டடிக்க அந்த மாதிரி இருக்கும். இனிய காலை வணக்கம். இன்றைக்கு வந்து பத்தாவது நாள் காலை இனிதே தொடங்குது. நாங்கள் அங்கே காட்டுக்குள்ளே நின்றுட்டு வந்து இங்கே இந்த கல்மடு குளத்தடிக்கு வந்துக்கிறோம். இந்த குளத்தடிக்கு வந்த அப்புறம் தான் யோசிக்கிறோம் வந்து இரவு வந்து இந்த இடத்துல வந்து நின்றுருக்கலாம்ண்டு. ஏண்டா அவ்வளவு காத்தடிக்குது, நல்ல ஒரு குளிர்மையான இடம். அதோட இங்கால தண்ணி ஓடுது. இரவு இங்கேயே வந்து நிற்கலாம், நின்றுருக்கலாம். சரி மிஸ் ஆகிட்டு சரி பார்ப்போம் என்ன. சரி இப்போ குளிக்க போகிறோம். இவன் இந்த தண்ணிகளே ஏன் ஒளிஞ்சு நிற்கிற? ஏன் தண்ணிகளை ஒளிஞ்சு நிற்கிற? கிட்ட வாரம் கிட்ட வாரம்
அவ்வளவு ஆழம் தெரியுமா? அம்மா இங்க இவ்வளவு பெரிய ஆழம், இங்கால ஆழம், ஆயிரத்தி இடம் மட்டும் ஆழமே இல்லை.
கிட்ட வாரம் போகிறோம்
ஓ
வாரம் போகிறோங்க.
அலசி அந்த பொலன்னறுவையில என்ன தள்ளி விட்டா நீங்கள் ஞாபகம் இருக்கும்.
புலனர்வு இல்லைண்ணே. ஆனால் இந்த குளங்களில் குளிக்கிறது ஆபத்து, சரியான ஒரு ஆல்பமாக இருக்கும். அதனால தான் இந்த வாய்க்கால்கள் இது குளத்துக்கு பக்கத்துல இருக்குது. ஓடுதா நல்லது தண்ணியா?
மூலிகை தண்ணி கலெக்ஷன்.
நல்ல தண்ணி, மூலிகை தண்ணி இது.
இப்ப தண்ணி இழுக்க போது வேறங்க.
மூலிகை தண்ணியா?
ஓ மூலிகை தண்ணி.
மூலிகை தண்ணி
நீ ஏதோ மூலிகை கொடுத்துட்டாடா. டேய் டேய் இதுலேருந்து பார்க்க நீ சும்மா இருக்கிற மாதிரி கிட்ட கலெக்ஷன்.
என்னன்னா அண்ணா என்னண்ணா இப்படி சொல்றீங்க? அண்ணா அங்க கவரா கொண்டு போக குளிக்க குளிக்க கவரா கொண்டு போக.
வாவ், வேற லெவல், சூப்பராக இருக்கு.
நீராடி
தாள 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 தளலா தளலா லா லா.
நீராடி கொண்டிருக்கின்றோம். நாங்கள் ஜாலியாக இப்போ நீரா நீராடி கொண்டிருக்கின்றோம். ஆனால் என்ன பயமெண்டா பின்னால் வந்து முதல்ல வந்து கவுதோ தெரியா.
ஒரு எலுமினி இல்லை, எலும்படா எலும்புடா எழு.
No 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 bro no
இங்கே ஆளை கொஞ்சம் எழுப்புங்க, எழுப்புங்களேன்.
அண்ணா இந்த வேலை பார்க்காதீங்க. அப்புறம் நான் ஆள ஆலோசிக்கலாம் இருக்கிறேன்.
ஆளுஞ்சிக்கெல்லாம் இருக்கு.
ரெண்டு அதான் சொன்னேன், ரெண்டு ரெண்டு நிமிஷம் ஆடிக்கேட்ட மூடிக்கட்டு. ஆ
அது என்ன டிஷர்ட் முழுக்க
அப்படி வந்து சேர்ந்துருக்கிட்டு பாருங்க. ஒரே ஒரே கட்டகரி ஒரே தொழில்.
ஒரே களவு.
ஆமா, அந்த களவு போய் அது கிடையாது.
ஆ அப்போ என்ன செய்யலாம், வேறு என்ன செய்யலாம்?
இது வாழ்க்கையில அது என்ன
ரோஸ் ரோஸ்
இயற்கை இயற்கையாக கிடக்கிற வளங்களை பயன்படுத்தலாம்.
இயற்கையா இருக்க வளங்களை நாங்கள் பயன்படுத்துறோம்.
இயற்கையாக கிடைக்கிற வளங்களை பயன்படுத்த வேண்டிய இதெல்லாம் ஒரு வரம்.
அவ்வளவுதான்.
இப்படி ப இப்படி படத்து கிடக்கிறதே ஒரு வரம் தான்.
மணல் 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 சும்மா இருந்தா அதை அள்ளணும்.
மொட்டை மண்டைக்கு நல்லா தான் இருக்குது மக்களே, மொட்டை மண்டைக்கு நல்லா தான் இருக்குது தண்ணி.
மணல் சும்மா மணல் சும்மா இருந்தா அள்ளணும்.
நீங்களும் இதாக மொட்டையாக இருந்தால் வந்து படுத்து
உணவு உணவு பிரேக்கப்பா
அண்ணா. ஓம் அண்ணா,
பிரேக்கப் அது என்ன அதானே காய்ச்சிங்க.
பிரேக்கப் ஆகிட்டு
அப்புறம் என்ன
பிரேக்கப்பு எனக்கு பிரேக்கப்பு.
நல்ல சந்தோஷமா இருக்கிறானு, ஹாப்பியாக இருக்கிறாரு.
ஆனால் ஹாப்பியாக இருக்கிறேண்ணா. ஓ அண்ணாக்கள் இருக்குன்னு நினைக்கும் எந்த விதமான குறையும் இல்லை,
அதான் ஓடிக்கொண்டே தெரியுதாள் பைக்ல விளங்கிட்டா, நிக்காம ஓடிக்கொண்டே இருக்கு.
ம்
எந்த விதமான குறையும் இல்லை.
பிரேக்கப் ஆனபடியாதான் பைக்லயே ஓடிக்கொண்டே இருக்குது விளங்கிட்டா. என்ன தெரியுமா பிரேக் ஆகக்கூடாது இனி.
என்னண்டாண்ணா
இனியோடைய பிரேமல போறான்.
இப்போ அலசன் அண்ணா குளிக்க போறாரு பாருங்க மக்களே.
சரியா நாள் பம் என்ன
சுற்றியான ஆல்பம் இந்த நிக்கலாமே இருக்கு. பில்டப் போறன்றது கொஞ்சம் போட்டு விடுறேன்.
இங்கே மீன் கிடைக்குது.
அலசன் விடிய காலமா சாப்பிட்டு விட்டுட்டு
முழுகின உடனே நல்ல நித்திரை கொண்டு வரும். குளக்கரையிலேயே போட்டுட்டு படுத்துட்டு அடுத்தடுத்த வேலையில பார்க்க சரி.
இதுல ஒரு ராத்தன் பானை வேண்டி
அண்ணா பாப்புலேஷன் கூடின இடத்துல இல்லைங்க அண்ணா. உண்மைக்கு உங்களோட ஃபேன்ஸ் அதிகம் இருக்காண்ணா.
நித்திரை உள்ள
நித்திர கொலைக்க பொப்ளேசன் மூணு இடத்துல நிக்க கூடாது, அவன் குழப்பிடுவாங்க.
உனக்கு என்ன விளாங்குன்னு சொல்லு,
ஆ என்ன விடிய விடிய நித்திர என்ன கொண்டீங்க கரு புர்றாண்டு ஆட்டி அங்க நானும் ஏதோ சண்டை நடக்க என்ன கனவுல ஏதோ ஒரு ஆமி இந்தியா பாகிஸ்தான் சண்டை
விளாங்கல
ஆனா அலசி நித்திர அலசின்னு நித்திர எனக்கு ஒரு ஞாபகம் இருக்கு அந்த கார்.
நடக்க இந்தியாவில் ஒரு சத்தம் வங்காள ஒரு சத்தம் ஏவுகணை போற மாதிரி
இல்ல ஏதோ நீ ஏதோ இது இல்லை, எல்லாரும் தான் எல்லாரும் சரியான குரட்டை, ஏதோ நாங்கெல்லாம் குரட்டை விட்ட மாதிரி.
கரு புர்ரு சர்ரு அடிக்க
அவனவன் விடுற குரட்டை மற்றவனுக்கு தான் தெரியும்.
எல்லா எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி போ காட்டினா சரி.
என்ன
நான் விடுறல நான் விடுறல.
நீ விடுற இல்லையா?
ஓ அது கஜன்னா
விளாங்க
ஆறு என்ன
கஜன்னா என்ன இது என்ன கொரட்டவாராக்களுக்கு வந்து என்ன இந்த இந்த பிரச்சனை இருக்குமா? என்ன இது கொலஸ்ட்ரால் பிரச்சனை இருக்கு ம்
எல்லாருக்குமே இருக்கு. எல்லாரும் குறை பண்ணி எல்லாட்ட இதுவும் வாரம் சாரம் எல்லாரும் குறைட்ட.
ஆ நான் கொரட்டை உடைய இருக்கா இதாண்டி விடுங்க. என்ன ரெக்கார்ட் பண்ணி
எதாண்டி விடுறது?
எதாண்டி விடணும்?
இருக்கா போட்டு விடுங்க. என்ன கனவுல ஏதோ அந்த ஆமி ஆமி இயக்கம் சண்டை பிடிச்ச மாதிரி தான் இருந்தது உண்மையா. இந்த கர்ற புரு டர்ற. நாங்க அந்த பிரேமுக்கு வரையல.
உண்மையாதான் இது.
அது
அலசி உண்மையா நல்ல நித்திரை ஒன்று மட்டுமா இருக்கு. அது மட்டும் தெரியுது. நல்ல தூக்கம் மட்டும்.
எல்லாம் நினைச்சிட்டு வந்தேன்.
ஓ நல்ல கொழுப்பு இருக்கு.
மனிதர் உணர்ந்து கொள்ள
இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி நாய்க்காதல்.
மக்களே, இயற்கையோடு ஒன்றித்து வாழ்தல்ன்றதுதான். பல பேர் வந்து யோசிப்பீங்களா, என்னடா எங்களுக்கு இந்த வாழ்க்கை கிடைக்கலன்ட்டு. ஆனால் கிடைச்ச வாழ்க்கையை அனுபவிங்க.
தான் வரும்.
அண்ணா, உங்களோட ஊர்ல சிறப்பு என்ன?
உருண்டை சிறப்பு இப்படி தான் கல்மடு குளம். இதில் மீன்கள் இப்படி எடுத்து அனுப்புவோம்.
ம்
நான் கொழும்புக்கு அனுப்புறது.
என்னென்ன என்னென்ன மீன்கள் வேறு கூடுதலா?
இதில் சிலாப்பி, விரால் எல்லா மீனும் வருது.
ம் ஆனால் கூடுதலாக இந்தியாவில் இருக்கிற பகுதி மக்கள் என்னென்ன சொல்கிறது, இந்த சிலாப்பி மீனை தவிர கடல் மீனை தான் விரும்புகிறோம். இதெல்லாம் அங்கே கொழம்பு கேட்டு மாதிரி சேர்ந்தீங்களா?
கொழும்புக்கு ஏற்றுமதி.
ஆ ஆ
இதெல்லாம் சிலாபம், நீர் கொழும்பு, இல்லை ஒவ்வொரு இடத்துக்கு போகுது மீன்கள்.
ஆ ஆ ஓகே ஓகே ஓகே. அவ்வளோ இது வந்து மீன் என்ன விட்டு பிடிக்கிறதா இல்லாட்டி அதுக்குள்ளே இருக்கு?
இதுக்குள்ளே மீன் வந்து குஞ்சுகள் விடுவாங்க.
ஆ ஆ
வருஷம் குஞ்சுகள் விடுறது. அடுத்தது இனி வேறு வேறு குளத்துல உள்ள மீனெல்லாம் இந்த குளத்துக்கு வரும். இதில் வந்து இருபது தொழிலாளி இருக்காங்க.
வரும் வரும் வரும். சரி.
இருபது தொழிலாளி டெய்லி மீன் போவாங்க. மீன் போனால் விடிய பின்னர் மூன்று மணி போய் விடிய பின்னர் நான் விடிய ஏழு மணிக்கெல்லாம் வந்துடுவாங்க கரைக்கு.
ஆ ஆ ஆ
வந்து அதுக்கு பிறகு மீனெல்லாம் நான் கொழும்பு நான் எடுத்துக்குவேன். எல்லாத்தையும் நான் எடுத்து அதை கொழும்பு டிரான்ஸ்போர்ட் பண்ணுறது.
ஓகே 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 பார்க்கலாம், மீன் பார்க்கலாமா?
மீன் அங்கே வந்தீங்கன்னா அதை பா பார்க்கலாம்.
ஓகே ஓகே, அங்கே அதான் வாரம் படிக்கிட்டுடா. ஓகே.
மீன் அதில் இருக்க நீங்கள் போய் நேரம் வந்தீங்கன்னா என்ன மீன் அனுப்பணும்.
ஓ ஆ ஓகே ஓகே ஓகே.
மீன் கன நேரம் வச்சிருக்கேன் நான் மீன்கள் ஐசட்டி அனுப்புறது.
Right right. இதில் பார்த்தீங்கன்னா இதில் கணக்கு அண்ணா மாதிரி இந்த இடத்துலையும் வந்து சந்திச்சிருக்கணும், பார்த்துருக்கணும். சந்தோஷம். நன்றி அண்ணா.
நன்றி நன்றி.
குளிச்சு முடிச்சுட்டு இந்த பண்டால தான் போய் கொண்டிருக்கிறோம் பாருங்க. இதில் ஒரு அண்ணா வர சொன்னவர், இதில் வந்து பிடிக்கிற மீன்களை வந்து இதை வச்சு தான் விற்கிறவையாம் தான் தான் எடுத்து கொண்டு போகிறோன்ட்டு. இப்போ என்னென்ன மீன்கள் இருக்குன்னு பார்ப்போம். நல்ல பெரிய பண் தானே என்ன?
சோப்பு சோப்பு அதில் பின்னுக்கு இருக்குடா.
ம் வலை, இது வலையா? இதுகளுக்குள்ள போய் தான் பிடிக்கிறதா மீன்? சின்ன சின்ன இது அதே முல்லைத்தீவு அங்கால பக்கங்கள்ல இருக்கிற எங்கட பக்கங்கள்ல இருக்க மாதிரி தான் இருக்கு.
அண்ணா வள்ளத்துல கூட்டிட்டு போக மாட்டீங்களா? வள்ளத்துல கூட்டிட்டு போக மாட்டீங்களா?
சின்ன வள்ளங்கள் வச்சுக்கணும். இதெல்லாம் வந்து பிடிச்ச மீன்கள் இப்போ பார்க்க போகிறோம். இந்த குளத்தில் பிடிச்ச மீன்கள் பார்க்க போகிறோம். எங்களுக்கு இது தெரிஞ்சிருந்தால் இது அடியில் வந்து விடிய ஏதாவது வேண்டி சமைச்சிருக்கலாம். ஆ,
அதனால ஆட்டோவிலே கொண்டு போய் வவுனியாவில் கொண்டு நான் அடித்து வச்சிருவேன்.
என்னென்ன சீசனுக்கு மீன் படும்?
இந்த இப்போ இன்னும் இன்னொரு பதினஞ்சு நாள் போகும்போது நிறைய மீன், அதாவது ஒரு முந்நூறு கிலோ. நான் இப்போ ஒரு ஆள் வந்து நூறு கிலோ பிடிச்சாலும் இருபது பேர் பிடிக்கணும், ரெண்டாயிரம் கிலோ வரும். இப்போ காற்று காற்று சீசனில் வந்து தண்ணி இப்போ தண்ணி நிரம்பி நிற்கிறனால படாது சார்.
ஆ ஆ ஆ
அப்போ ஒரு ஆளுக்கு இப்போ பத்து கிலோ பதினஞ்சு கிலோ அப்படி.
அப்படி. ஆ, இதில் பெரிய விரால்.
இது விரால், இதை விட பெரிய பெரிய விராலும் வரும்.
இந்த குளத்தில் பிடிச்ச மீன்கள்.
ஓ இதெல்லாம் இது இதை விட பெரிய பெரிய விராலும் வரும். இந்த இதில் கிடக்குன்னா பாருங்க, இறக்குறது அவங்க பெட்டி ஃபுல்லாக கிடக்கு. இந்த மீன் பெட்டி ஃபுல்லாக ஓ சிலாப்பி.
இது சிலாபி என்ன?
இது ஒவ்வொரு சிலாப்பி ஒரு கிலோ சைஸ்லேயும் வரும். இப்போ வந்து காற்று சீசன்னால பெரிய சிலாப்பிலாம் கீழே, இப்போ மேலே தான் இப்போ படுற மீன் இப்போ சராசரி பெரிய பெரிய மீன்கள் படுது.
ஆ ம்
மொத்தம் எத்தனை பேர் நான் இங்கே வேலை செய்கிறீங்க? வேலை பிடி இருபது பேர்.
இருபது பேர் இருக்காங்க, இருபது தொழிலாளி.
எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி நீங்கள் கொழும்புக்கு ஏற்றுவீங்க?
ஓ எல்லாத்துல மீனும் அவங்களே உடனே காசை கொடுத்து நான் மீன் எடுத்துருவேன். இந்த குளம் வந்து அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க எனக்கு.
ஆஹா.
அதாவது இதில் வார மீன் அவ்வளமும் நான் தான் எடுக்கணும். அது அஞ்சு கிலோவாக இருந்தாலும் சரி, ஐம்பது கிலோ இருந்தாலும், ஐநூறு கிலோ இருந்தாலும் சரி, அது நான் தான் எடுக்கணும்.
நீங்கள் இதை எடுத்து வெளியில் ஏற்றுமதி செய்யணும்.
வெளியே நான் எடுத்து அதை கொழும்புக்கு நான் டிரான்ஸ்போர்ட் பண்ணுறேன்.
ஆஹா.
அப்போ இதில் மீன் எங்களுக்கு இப்போ நூறு நூற்றி ஐம்பது கொண்டு வரனால ஆட்டோவில் கொழும்பு கொண்டு போவோம். இதே நிறைய மீன் வர நேரம் எங்களோட வாகனம் நிற்கிது. வாகனத்தை கொண்டு வந்து நாங்கள் வாகனத்தில் ஏற்றிடுவோம்.
ஆ கிலோ எவ்வளோ போகுது?
கிலோவா இங்கே கிலோ வந்து எங்களுக்கு முந்நூற்றி எண்பது ரூபா தராங்க.
ஆ ஆ ஆ
அஞ்சு ரூபா சங்க காசு கட்டணும். இதை நான் கொழும்பு கொண்டு போனால் கொழும்புல வந்து எங்களுக்கு ஒவ்வொரு ரேட்டு, சில நேரம் லாபமும் வரும், சில நேரம் நஷ்டமும் வரும்.
ம்
கொழும்புல ஒரு நாளைக்கு ஒவ்வொரு வேலை, ஒரே விலையில இருக்கிறதில்ல. மார்க்கெட்டில் வந்து மீன் வந்து அதிகம் வர நேரம் எங்களுக்கு ரேட்டும் குறைஞ்சிரும்.
ஆ
வேறு இந்த இறால் எல்லாம் தாய்லாந்துக்கு எல்லாம் ஏற்றுமதி செய்கிறேன்னு சொன்னார்ல அந்த அண்ணா.
இங்கேருந்து இங்கே வர இறால் வந்து நாங்கள் தர எனக்கு தர மாட்டோம். ஏன்னா இறால் வந்து இம்போர்ட் ஆகுது. இவங்க இறாலை வந்து அவங்களே பண்ணி அவங்க சங்கத்தால் அவங்க அங்கால அனுப்புவாங்க. எனக்கு வேறு வேறு குளங்கள்ல இறால் தருவாங்க.
சரி சரி.
நாங்கள் மார்க்கெட் பண்ணோம், மார்க்கெட் பண்ணால் அங்கே வருவாங்க சைனாக்காரவங்க. அப்படி இப்படின்னு மார்க்கெட்டில் வந்து அங்கே வந்து நல்ல விலைக்கு அதை எடுப்பாங்க. அதான் இறால் வந்து கால் இதெல்லாம் உடையாமல் இருக்கும்.
வேறு இங்கெல்லாம் இந்த மானியங்கள்ல எல்லாம் மீன் கொண்டு வந்தாவே கவர்மெண்டே விடுவீணுமா?
கவர்மெண்ட்டே விடுறாங்க. இது வந்து சங்க குளம், இது வந்து கவர்மெண்ட். இது வந்து வெளியால் ஊராக்கள் வந்து மீன் பிடிக்க தடை. வலை போட்டால் பிடிச்சி அவங்களுக்கு போலீஸால் அரெஸ்ட் பண்ணுற ரூல்ஸும் இருக்குது. அதனால இது இதை வந்து வெளியே யாரும் இதில் வந்து மீன் பிடிக்கணும். இதில் வந்து இந்த இருபது பேர் இருபது பேர் மட்டும்தான் பிடிப்பாங்க மீன்.
ம் ம் ம்.
அவங்க அதுக்கு மீறி வெளியே இந்த பின்னுக்கு கள்ளத்தனமாக பின்னுக்கு வலை இருந்துட்டு ஒரு ஒரு ஆள் போடுவாங்க. இப்போ போடுறது இல்லைப்பா. இப்போ பிடிச்சா போலீஸில் அரெஸ்ட் பண்ணுறதுக்கு இது ரூல்ஸ் இருக்குது. இது சரியாக ரூல்ஸ் உள்ள குளம் உண்டு இது.
ஆ ஆ ரைட் ரைட் ஓகே ஓகே. எப்படி?
இதில் இந்த சீசன் இன்னொரு ப இருபது நாள் போகும்போது இதில் ஒரு ஆயிரம் கிலோ ஐநூறு கிலோவுக்கு மேலே மீன் வரும்.
வரும்.
ம்
ஒரு ஆளுக்கு மீன் வந்து நூற்றி ஐம்பது கிலோ நூறு கிலோ வந்து படும். ஏன்னா தண்ணி இப்போ எல்லாம் பெருசாக நிற்கும். தண்ணி திறந்து விட்டுருக்காங்க. தண்ணி இந்த காற்றுக்கு தண்ணி வந்தோடனே எல்லாம் மண்டபத்துக்கு வந்துடும் தண்ணி. ம தண்ணி இறங்க இப்படி வர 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 மீன்
ஆ, இங்கே பக்கம் தண்ணி.
மீன் வரும்.
வந்து மீன் பாடு கூட. இப்போ தண்ணி எல்லா இடத்துலையும் இருக்கனால ஒரு ஆளுக்கு பத்து கிலோ பதினஞ்சு கிலோ அப்படி தான் கொண்டு வராங்க. அப்போ நான் வந்து இதையும் கனெக்ட் பண்ணி நான் இதுக்கு வேறு வேறு இடங்கள் இருக்குது எங்களுக்கு மீன் எடுக்கிறதுக்கு. நான் எல்லா மீனும் எடுத்து ஒரு அடியாக நாங்கள் நைட்டுக்கு இப்போ சராசரி ஒரு முந்நூறு கிலோ முந்நூற்றம்பது கிலோ வந்தால் நாங்கள் டிரான்ஸ்போர்ட் போடுவோம்.
ஆ
ஆ ஆ
முல்லைத்தீவு யாழ்ப்பாணம் எங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் கூலர்கள் வரும். கூலரில் போட்டுவிட்டு எங்களுக்கு அங்கே ஓனராக இறக்கி எடுத்து அவங்க அங்கே சேல் பண்ணி காசு அக்கௌண்ட்டுக்கு போடுவாங்க.
ஆ
ஐநூறு கிலோ ஆயிரம் கிலோ வர நேரம் நாங்கள் எங்களை வாகனத்தில் கொண்டு போயிடுவோம். கொண்டு போனால் அங்கே கொண்டு போய் நாங்கள் சேல் பண்ணால் உடனே அங்கே நாங்கள் எல்லாம் கலெக்ட் பண்ணிக்குவோம்.
அதெல்லாம் கிடச்சுங்க.
இப்போ முந்நூறு கிலோ முந்நூற்றம்பது கிலோ நாங்கள் எங்களை வாகனத்தை டீசல் செலவழிச்சு கொண்டு போய் அது அதனால கூலர் இருக்குது.
டீசல் செலவழிச்சு போகிற நட்டம் தான்.
கூலருக்கு இந்த பெட்டிக்கு எண்ணூறுரூவா எடுப்பாங்க டிரான்ஸ்போர்ட்.
நான் ஒரு ஒரு பெட்டிக்கு.
ஒரு பெட்டிக்கு எண்ணூறுரூவா.
Right right right.
ஒரு பத்து பெட்டி போட்டால் எட்டாயிரம் ரூபா காசு கூலருக்கே போயிடும்.
ம்
அதனால எல்லாத்தையும் நாங்கள் கவர் பண்ணி ஒரு நாள் லாபம் எடுப்போம், ஒரு நாள் நட்டமும் படுவோம். இப்போ
சரி,
சரி சு
நாங்கள் வந்து இப்போ நான் முந்தின நாள் கொண்டு போன வேலை எனக்கு ஒரு முப்பத்தாயிரம் ரூபா லொஸ்ட்டு.
எல்லா தொழிலையும் லாபம் நட்டம் தான்.
ஏன்னா நான் இங்கே எடுத்த வேலை முந்நூற்றம்பது ரூபா, அங்கே கொழும்புல போன வேலை நானூற்றம்பது ரூபா.
ம் ம்
ம்
அந்த ஆண்டு லொஸ்ட்டு போயிட்டு
ஒரு சில வேளை என்ன நாங்கள் அங்கே அந்த என்ன இடம் அந்த கொழும்புல ஃபேமஸான ஒரு மீன் மார்க்கெட் இருக்குல்ல, வேலிய கடை போனாங்க.
பேலியதில்
அப்போ வந்துட்டு யாழ்ப்பாணத்தில் கிடைக்கிற மீன் வந்து யாழ்ப்பாணத்தில் விலை கூடவா இருந்தது, ஆனால் கொழும்புல விலை குறைவாக இருந்தது.
விலை குறை. அது என்ன பிரச்சனை, இப்போ இங்கே இங்கே உள்ள மீன் இங்கேயே அறுநூறுவா போகுது. முந்தின நாள் இங்கேயே அறுநூறுவாய்க்கு விற்பாங்க. ஆனால் நான் கொழும்புல கொண்டு போய் கொடுத்தது நானூற்றம்பது ரூபா.
ம் இதே தான் அன்றைக்கு பார்த்தோம் நாங்கள்.
காரணம் என்ன தெரியுமா? அங்கே வந்து ஹோல்சேல் மார்க்கெட், அதாவது எல்லா இடத்துல இருந்து மீன் கொண்டு வருது.
ஏ ரைட்.
மீன் கூட வர நேரம் அங்கே வந்து மார்க்கெட் விலை குறைஞ்சிரும்.
ம் ம்
அதை வந்து ஹோல்சேல் எல்லா இடத்துலேருந்து மீன்கள் வரும், அதுவே எல்லா இடத்துக்கும் கொண்டு போவாங்க. மீன் இப்போ இந்த கொண்டு போகிற மீன் குறைவாக இருக்குமா இருந்தால் இந்த மீனுக்கு விலை போகும்.
Right right right.
இந்த மீன் வந்து இப்போ நாங்கள் சராசரி ஒன்று இப்போ யோசிச்சு போனால் நாங்கள் வந்து இப்போ சின்ன லாபத்தை பெரிய இப்போ இதை நான் சராசரி ஒரு மீனுக்கு ஒரு கிலோ நூறுரூவா வச்சு கொடுத்தாலும் நாங்கள் ஆயிரம் கிலோ கொண்டு போனால் எங்களுக்கு ஒரு லட்சம் ரூபா காசு வந்துடும் ஒரு லாபமாக.
ம்
அப்போ எங்கள் டீசல் இருபது போனால் எண்பதாயிரம் மிஞ்சிடும். அப்படி சில நேரம் நான் நூறுரூவா இல்லாமல் சில ஐம்பது ரூபா இருபது ரூபா, சில நேரத்தில் போட்ட காசும் வராங்க கூட போகும்.
எண்பதாயிரம் மீன்.
நானூற்றி இங்கே நானூறுரூவா முந்நூற்றி ஐம்பது ரூபா எடுத்து அங்கே முந்நூறுவாய்க்கு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும்.
ஆனால் ஒரு நேரத்தில் வர லாபம் ஒரு நேரத்தில் ஈடு கொடுத்துருமே. அது இதை இதாவது இது ஈடு கொடுத்து அதான் ஈடு கொடுத்து லா லாபம் வந்துடும் அந்த தொழில்.
ஈடு கொடுத்துரும். அதான் இப்போ நாங்கள் நட்டப்படுறது வந்து ஒரு நேரத்தில் அது ஈடு கொடுத்து லாபம். இந்த தொழில் அப்படி தான், ஒரு நேரத்தில் வர நட்டம் ஒரு இடத்துல லாபம் வந்துடும்.
ம்
ஓகே ஓகே.
சரி, இப்படியெல்லாம்
அப்போ அதனால மனசை தளர விடாமல் செய்யணும் இந்த தொழில்.
ம்
இதை நட்டம் வருதுன்னு விட்டு நம்ம இருந்தால் எங்களுக்கு எந்த தொழிலுமே பண்ண இயலாது.
சரி சரி, அதான் அதான்.
இப்போ நாங்கள் நான் விடுற நட்டத்தை நாங்கள் ஒரு நேரத்தில் அதை லாபத்தில் எடுத்துருவோம்.
வெளியிலேருந்து பார்க்க சும்மா மீன் பிடிக்கணும்னு சொல்லுவோம். ஆனால் அதில் வந்து இவ்வளோ விஷயங்கள் இருக்குன்னு இன்றைக்கு தான் அறியக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆனால் செஞ்சு பார்த்தா தான் அதில் இருக்கிறது.
பாருங்க என்ன கலெக்ஷன்.
பார்த்தா மீன் எடுக்க மீன் ஏற்றுறோம். நாங்கள் இதில் கை காசை போட்டு நட்டமும் போடுவோம், லாபமும் படுவோம்.
விரால் வெப்பமா? விரால் கறி வெப்பமா?
எடுங்க கறி வைங்க. சிலாப்பி கிடைக்கும், பெரு சிலாப்பி கிடைக்கும், நாங்கள் பற்றி எல்லா மீன் கிடைக்கும்.
இது என்ன மீன்?
பெரிய விரால் இருக்கு, இந்த கறி கொண்டு போடுறோம்.
இது சிலாப்பி.
ரைட், இதில் வந்து அண்ணாட்டா காய்ச்சல் கேட்டிருப்பீங்களா? அண்ணா வந்து எங்களுக்கு அந்த விரால் மீன் தாரேன்னு சொன்னவர். கொண்டு சாப்பிடுங்கன்னு நாங்கள் வேணாம்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இனி இதில் வச்சு பொறிக்க இல்லாது அது வேனுக்குள்ள இருந்தாலும் என்னன்னு சொல்கிறது, வெடுக்கு மனம் அடிக்க தொடங்கினோம். அதனால வேணாம்னு சொல்லிட்டு வந்துட்டோம்.
விரால் கொடுக்கலாம் இருக்கு.
நீ என்னடா மீனவனா?
ஆ அண்ணா, இப்போ மீனவ இடத்துக்கு வந்தபடியா மீனவனா மாறிட்டேன்.
நீ நீ வேடனன்ற காடனை பார்த்து வேடனை பார்த்து காடனன்ற, இப்போ மீனவனை பார்த்து மீனவனன்ற, ஏதாவது ஒன்றுல நில்லு.
தெரியும் தெரியும் தானே? இல்லைன்னா அவனோட அவன் எல்லாத்த கஷ்டத்தையும் தெரிஞ்சு கொள்ளணும்.
ஆ அது சரி.
உங்களோட தெரியுதுன்னா உங்களோட கஷ்டம் தெரியுது எனக்கு.
ஆ இந்த அதில் போய் எடுத்தா போ.
ஆ எப்படி காட்டு
நேற்று இரவான் கறி கிடக்கு நல்ல பான் வண்டி நக்கி அடிக்க சரி.
உண்மையா அவன
இங்கே பகுதிகளால் தான் வந்து நாங்கள் குளத்தடிக்கு.